பார்த்ததில் நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதில் ஆன முன்னேற்றம் எதுவும் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. செஞ்ச ஆரம்பத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக போங்க, அப்புறம் போக போக அப்படியே மறுபடியும் படுத்துடும். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நிரந்தரமான தொழிலும் அமைச்சு கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாளையிலிருந்து நமக்கு எந்த தொழில் செஞ்சாலும் சரி உனக்கு நிரந்தரமான ஒரு வருமானம். அதே மாதிரி எந்த இடைஞ்சலாம் கருப்பன் காப்பாற்றினா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தந்துடுறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அடுத்த 8வது நாள் எனக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு நீ பொருள் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும், சரியா? அதே போல் எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்து கொடு. நீ கேட்டது போல் கருப்பசாமி நாளையிலிருந்து உனக்கு எந்த வேலை செஞ்சாலும் சரி அதிலிருந்து உனக்கு பொருளாதார 4 காசு நிற்கிற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து நிரந்தரமான தொழில் நாளையிலேருந்து உனக்கு கருப்பன் போட்டு அமைச்சு கொடுத்துருக்கேன். ஒரு 6 மாத காலத்துக்கு தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ. ஒரு மட்டத்தில் கொண்டாந்து நிப்பாட்டி விட்டுறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் கருப்பன் கூடவே வரம்போப்பா. இந்தா இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் ஜெந்த ஒருப்பா கருப்பசாமி மாடி தஞ்சாவூர் வச்சுப்பா. தஞ்சாவூர் சரிப்பா. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்த்ததில் கருப்பசாமி இப்போ ஒரு பொண்ணு வந்திருக்குது. வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கு. அதனால் அதை வந்து பேசலாமா அப்படின்னு போய் பார்த்ததில் பேசலாம். அதே போல் நம்ம ஒரு பக்கம் டைவர்ஸ் ஓடிட்டுருக்கு. அதனால் 3வது வயது வழியாக உனக்கு அதை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி நல்ல ஒரு இடத்துல நிரந்தரமான தொழிலும் அமைச்சு தரணும். இப்போ தொழில் நிரந்தரம் இல்லை, அப்படி தானே? அதனால் உனக்கு நிரந்தரமான தொழிலும் அமைச்சு கொடுத்து இப்போ வர்ற பொண்ணை பார்க்கலாம்டாமானே, சரியா? அது ஓரளவுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். போய் காலைல வந்துட்டு வா. ஒரு 4 பாட்டில் ஊற்றுப்பா. அதனால் நிரந்தரமான தொழில் அதுவும் உனக்கு அமைச்சு எல்லாரும் போல் கருப்பசாமி நிம்மதியாக வாழ வச்சு அதே போல் நமக்கு அந்த டைவர்ஸ்லேயும் எல்லாம் முடித்து கொடுத்து எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி நம்ம கேட்டது போல் கவர்மெண்ட் வேலைக்கு கிடச்சிருமா, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி என்ன கேட்டு கட்டுனியா? மொதல் என்கிட்ட வந்துட்டு தானே இருக்க, அப்போ என்னை ஒரு ரெட்டு கேட்டுட்டு கட்டணுமா இல்லையா?
நான் கட்டினது கட்டாமல் இருந்துட்டேன்.
நான் அதெல்லாம் கேட்கலாமானே. 2 பேர்த்துக்குமே என்ன கேட்டு கட்டுனியா?
இல்லை இல்லை.
நீங்கள் வராதுக்கு முன்னாடி கட்டியிருந்தால் பரவாயில்ல. இப்போ என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்க, இருக்கே இல்லையா?
ஆமாம்
அப்போ நீ என்னை கேட்டுட்டு கட்டணும்ல. இப்போ அதை கொண்டு காசை குப்பையில் ஓட்ட மாதிரி போட்டிருக்கிய. கேட்ட பதில் கரெக்டான பதில் வர மாட்டேது.
ஆமாம்.
இப்போ நீ அடுத்த எலெக்ஷனை கண்ணுக்கு காட்டி விட்டுருவேன், இது முடிட்டு அப்புறம் பார்ப்பேன் அப்படின்னு. அதனால் இப்போ வேலை வாங்கி தர மாதிரி என் கண்ணுக்கு எதுவுமே தென்படமானே. இருந்தாலும் உனக்கு வேண்டிய ஒரு வாய்ப்பு. அப்படியா? போய் காலில் விழுந்துட்டு வா, பார்த்துட்டு வந்துடுறேன். சரிப்பா. அதனால் கருப்பசாமி அப்படின்றியா? ஒரு வாய்ப்பு உனக்கு வேண்டி வேணால் ஒரு ட்ரை பண்ணலாம்.
சரி.
நீ விடாமுயற்சியை கேளு. வாய்ப்பு கம்மியாக தான் என் கண்ணுக்கு தென்படுது. இருந்தாலும் வேலை வாங்கி தரதுக்கு ஒரு வாய்ப்பு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி இப்போ நேராக உன் தாயை பார்க்க போறியா?
இல்லை, சென்னைக்கு தான் போவேன்.
சரி, அப்போ இந்த பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிருது. அதை நீ பாங்கா வச்சுக்க. போ, அடுத்த அம்மாவாசை வர வரைக்கும் உனக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு கருப்பாக காப்பாற்றிடுறேன். அம்மாவாசைக்கு தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ.
சரி, நான் வீட்டில் இடத்து பிரச்சனை கேஸு போட்டிருக்கேன்னு.
அதுக்கு தான் நீ இப்போ அங்கே போவையா இங்கே போவையான்னு உனக்கு கேட்டேன்.
நான் சென்னைக்கு போகிறேன்.
அப்புறம் எப்படி இது கேட்குறது? கேட்டால் ஒரு ஆறுதல் மட்டும்தான். அதை நான் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி கடை வியாபாரம் ஆகணும், உன்னோட தாயோடது வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆமாம்.
அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தொலாவி பிடிக்கணும், அதுவும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? இது வந்து நான் கொடுக்குற கனி அங்கே போய் சேராது அப்படிங்கிறனால உனக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு, வச்சுக்க.
இதை தேய்ச்சி குளிக்கணும், இது பாங்கா வச்சுக்கணும்.
என்ன அம்மாவாசைக்கு வந்து பாருப்பா. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் ஜெந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி கவுந்தப்பாடி வச்சுப்பா, கவுந்தப்பாடி. அதனால் பார்த்த வரன் வந்து சரியில்லை. அதனால் கருப்பசாமி அடுத்த சித்திரை முடிஞ்சு வைகாசி பிறக்கிறதுக்குள்ளே நல்ல வரனை நான் தொலாவி அமைச்சு கொடுத்து அதே போல் என் மகளை கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்னு பார்த்துருக்கோம். அம்மாவாசை வரைக்கும் உத்தரவு இல்லடாமான இப்போ அங்கே இருக்கட்டும். அம்மாவாசைக்கு மேற்கொண்டு என்னை வந்து கேளு, அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி தரேன். அதே போல் தொழிலுக்கு வரும்போது நீ எனக்கு வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சக்கரை பொங்கல் கொண்டாந்து எனக்கு வை. அதிலிருந்து உனக்கு கடன் இல்லாமல் உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு நிரந்தரமான தொழிலும் அமைச்சு எல்லாரும் போல் நிம்மதியாக வாழ்கிறது வந்து இன்னும் 8 மாத காலத்துக்குள்ளே கடனை கட்டி நிம்மதியாக உனக்கு வாழ வச்சுறேன். மீண்டும் மீண்டும் கடன் இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டுறேன். சரியா? முக்கால்வாசி மாற்றியாச்சு மகளை, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் அதுக்கு உத்தரவு சொல்கிறப்ப கூட்டிகிட்டு வந்துடும். அது வரைக்கும் இருக்கட்டும். படிப்பு முடிஞ்சது முடிஞ்சது தான். அதனால் அதை பேசி பிரயோஜனம் கிடையாது. அதனால் அடுத்து டைரெக்டாக கல்யாணம் தான். அப்போ நீ சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி உருவாக்க வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வச்சிரு. மற்றதை நான் பார்த்துக்கிறேன். இப்போ எந்த தொந்தரவும் பண்ணல இல்லை, அவாக்கில் இருக்கா.
ஒன்றும் பண்ணல.
இதை பாங்கா வச்சுக்க.
ஞாயிற்றுக்கிழமை நான் பழனி போகிறேன்.
அப்போ வியாழக்கிழமைக்கு வருவியா? வியாழக்கிழமைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு சக்கரை பொங்கல் கொண்டாந்து இங்கே வை. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி அந்த அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணி உனக்கு கொடுத்துறேன். தொழிலுக்கும் கடனுக்கும் எல்லாம் இன்னையிலேருந்து நான் கருப்பை உன்னோட இருப்பிடத்துக்கு வந்துடுறேன். என் சகோதரி முதல்லயே இருக்கா, அவ கூடவே நானும் சேர்ந்து கூட வந்து உன் பிரச்சனையை உனக்கு நான் தீர்த்து கொடுக்குறேன். அப்படி அமைச்சா போதுமா? கூடவே வரம்பு. அதை பாங்கா வச்சுக்க, எல்லா மக்களும் உள்ளே சாப்பிடணும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் தம்பியோட இட பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, ஓடிட்டுருக்கான். அதனால் கருப்பசாமி நீ போய் வெளியில் உட்காரமனை கூப்பிட்றேன். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா முன்னாடி வா. அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மண் அள்ளிட்டு வர முடியுமா? எட்டு வருவியா? வர ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வரணும். கொண்டு வருவியா?
ஞாயிற்றுக்கிழமை கொண்டுட்டு எனக்கு 54 எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை கொண்டுட்டு அந்த மண்ணு மல்லிட்டு வா. பிரச்சனை இல்லாமல் நமக்கு வர வேண்டியதை உனக்கு வாங்கி கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு குழப்பத்தையும் நீக்கி குடும்பத்தில் நிம்மதியாக 4 பேர்த்து போல் நிம்மதியாக வாழ வச்சு இருக்கிற ஆரம்ப கால வாழ்க்கையும் கூட கொஞ்சம் தட்டு தடுமாறி போயிடுச்சு. உன் இருக்கிற காலங்களாவது நிம்மதியாக வாழணும். அதுக்குண்டான வாய்ப்பை நான் கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதும்ல? போய் காலில் வந்துட்டு ஓடு. நமக்கு வர வேண்டியது உனக்கு கணக்கு போட்டு நான் வாங்கி கொடுத்தா போதும்ல? நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்துறேன். மண் அள்ளிட்டு நான் சொன்ன மாதிரி கொண்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார். நீ கேட்டது போல உனக்கு சீக்கிரமாக 4 மணி நேரமும் உனக்கு ஞாயிற்றுக்கிழமை டைம் கொடுக்குறேன். அந்த டைமுக்குள்ளே உனக்கு நான் சீக்கிரம் விற்று கொடுத்துறேன். இந்த கிட்டம் அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். கனியில் மாலை கேட்டிருக்கேன். 54 எலுமிச்சம்பழத்தில் எனக்கு ஒரு மாலை. அது நான் கருப்பசாமி அதை கொண்டாந்து கூட நான் உனக்கு நான் சொல்கிறேன். கிட்டவா என்னிலேருந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவேன். மகனுக்கு தான் இப்போ கனி மாலை கேட்டிருக்கேன். எனக்கு கொண்டாந்து கூட நான் சொல்கிறேன். இந்த இது எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்டு அதை பாங்கா வச்சுக்க. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் ஜெந்த உறுப்பா? சரிப்பா. அப்படியா? சரி. கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சுப்பா. தாராபுரம் எனக்கு உடல்நிலைக்கு வந்து ஒரு முடிவு தெரியணும்ப்பா. உடல்நிலை வந்து சரியாகிற மாதிரியும் இருக்குது, சரியாகாத மாதிரியும் இருக்குது. அதனால் கருப்பசாமி ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும். அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு நான் கருப்பசாமி இன்றைக்கே உனக்கு முடித்து கொடுத்துறேன். இன்றைக்கி நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் ஒரு 3 உப்புக்கல் போட்டு ஒரு வெது வெதுன்னு சுடு தண்ணியில் ஒரு டம்ளரில் குடிச்சிரு. குடிச்சிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ. சரியா? இன்றைக்கி இங்கேருந்து போகும்போதே உனக்கு பகுதி சரி பண்ணி நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு விட்றேன். சரியா? அதனால் கருப்பசாமி நீ நினச்சது போல் நமக்கு கிடைக்கிற வேலை கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை கிடச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்க முடியுமானு. அதனால் நீ அதெல்லாம் யோசிக்கவே வேண்டியதில்லை. இப்போ நீ செய்கிற தொழில் செஞ்சுக்கிட்டே இரு. அதே மாதிரி ட்ரை பண்ணுறதில் எழுதிரு. அதில் பாஸ் பண்ணி கொடுத்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வழியை நிப்பாட்டி கொடுத்து உனக்கு வாரிசு உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? கிட்டவா. இதை போய் இப்போவே குடிச்சிட்டு போய் உட்கார். இங்கேயே குடிச்சிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ. இங்கேருந்து போகும்போது பகுதி சரி பண்ணி அனுப்பி விடுறேன். சரி. கருப்பசாமி மறுபடியும் பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் கட்டடம் மேஸ்திரியா? ஆமாப்பா. சரி. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானு. குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி வரும்போது ஜீரோவாக வந்தான். இப்போ ஒரு வேலையை ஒன்று ஆரம்பிச்சிருக்கணும். ஆரம்பிச்சிட்டே இல்லையா? ஆரம்பிச்சிட்டோம். அதே போல் இப்போ கட்டடத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வர சொன்னேன். இப்போ நல்ல பதில் வருதா இல்லையா?
வருது. அப்போ ஒருத்தன் பணம் தரேன்னு சொன்னானா சொல்லியிருக்கேன். அதே போல் நான் கருப்பசாமி உன்னை மேலும் மேலும் உன்னை அடுத்து அடுத்து எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து வேலையும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்துருவேன். நான் சொன்னதில் கரெக்டாக இருக்கணும், சரியா? அதே மாதிரி என் வாக்குலேருந்து நானும் தவற மாட்டேன். அதே மாதிரி இன்னும் ஒரு 13 மாத காலம் அமாவாசை பௌர்ணமி நான் சொல்கிற டைமுக்கு என்னை வந்து பார்த்துட்டு போனேன்னா ஒரு 3 படி மேலே ஏற்றி விட்டுறேன். அதுக்கப்புறம் நிரந்தரமாக நீ ஒரு ஆளை போட்டு சூப்பர்வைசர் போட்டு பார்க்குற மாதிரி உனக்கு வேலை உருவாக்குவேன். அந்த அளவுக்கு வேலை வந்துடும். நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு வேலை என்ன, அடுத்தவனுக்கு மாற்றி விடக்கூடாது. விட்டேன்னா அந்த அன்னைக்கு போயிடும், சரியா? அதனால் இன்னையிலேருந்து உன்னை வர வேண்டிய பணத்தை எல்லாம் வசூல் பண்ணி கொடுத்து, அதே போல் கட்டடத்தை உன்னை எந்த கட்டடம் ஆரம்பித்தாலும் முழுசு முடிச்சுட்டு தான் அடுத்து வெளியில் வரணும், சரியா? அப்படி அமைச்சா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நிரந்தரமான வேலை மறுபடியும் நாளையிலேருந்து அதுக்கு அடுத்து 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 வேலைக்கு நல்ல நாள் வரும்போதெல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு வேலை கொடுப்பேன். அதனால் உன்னோட ரேட்டுக்கு நீ பார்த்து வச்சிடணும். அதே மாதிரி எனக்குன்னு வர லாபத்தில் கொஞ்சம் எடுத்து எனக்குன்னு எடுத்து ஓரமாக எடுத்து வச்சிடணும் லாபத்தில். அதே போல் நான் கருப்பசாமி உன்னோட கஷ்டத்தையெல்லாம் 13 மாதத்துக்குள்ளே முழுசும் தீர்த்துருவேன்.
கோயம்புத்தூர் வேலை செய்யலாமா?
தாராளமாக செய்யலாம், தாராளமாக செய்யலாம்.
காசு வாங்கிட்டு செஞ்சுட்டு காசு.
அதே மாதிரி காசு கொடுத்துருவேன், செய்ய சொல்லுவேன். நீ உனக்கு காசை கொடுத்தா நீ பொருள் அன்னைக்கு செய்யிருக்கண்ண, அதனால் வேலையை முடிச்சுட்டு நல்ல பிள்ளையாக நீ வெளியில் வந்துடு, அவ்வளோதான்.
ஆமாம்,
உன்னை யாரை பார்த்தாலும் மேஸ்திரியா இங்கே வாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவேன். முதல்லலாம் இப்போ போனோம்னா இல்லை நீ கணக்கு முடிச்சுட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்கிறேன்.
கணக்கு முடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஒருத்தன் கணக்கு முடிக்க சொல்லியிருப்பானே, முடிச்சோன்னா இல்லையா?
ஆமாம், கணக்கெல்லாம் முடிக்க சொல்லலைங்க, கணக்கே பார்க்க மாட்டேங்கிறாங்க சார்.
ஒருத்தன் பணம் கொடுக்கலடாமானே, ஒருத்தன் கணக்கு பார்த்துடலாம், நீ முத வெளியில் போயிடலாம் அப்படின்னு வேலை இல்லைன்னு தான் சொல்லியிருப்பேன்.
ஆமாம் சார், பார்த்துடலாம் சார். ஆமாம்
இப்போ அந்த வேலைக்கு வந்து பழையபடி மறுபடியும் போய் அதே இடத்துல பணத்தை கொடுக்குறோம், அதே இடத்துல வேலையை முடிக்கிறேன், புது முழுசு முடிச்சுட்டு தான் வெளியில் வரேன், சரியா? பரவரையாக நிற்கிதில்ல, உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
ஆமாம்,
ஆனால் நீ அந்த ஒன்றை மட்டும் செஞ்சிரு, இது எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்ரும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துருக்கோம். ஒரு 13 மாத காலத்துக்கு நேரம் சரியில்லை. யாருக்கிட்ட பேசினாலும் நிதானிச்சு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசு. உனக்கு வேலை கொடுத்துட்றேன், ஆளும் அமைச்சு கொடுத்துட்றேன், வருமானத்தையும் கொடுத்துட்றேன். மிச்சம் பண்ணுறது உங்கள் பாடு, நான் கூட வரம்போ. சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் பெங்களூர் வச்சுப்பா. பெங்களூர் இப்போ லாரி கரெக்டாக வந்து இன்னும் அவன் பணம் கட்டலை, கட்டல.
ಕಟ್ಲ ಸ್ವಾಮಿ, ಕಟ್ಲ.
என் மகன் கரெக்டாக இருக்கானான்னு கேளு.
ಕಾಸು ನಾನೇ ಕೊಡ್ಬೇಕಂತ 1 ಲಕ್ಷ ಕಾಸಿಲ್ಲ.
அதெல்லாம் நான் சொன்னது நீ கேளு.
ಕರೆಕ್ಟಾಗಿ ನೀನು ஒன்றும் இது இல்லை, தண்ணி கிண்ணி ஒன்றும் இல்லை.
ಹ್ಞೂ.
நான் வந்து பார்த்தேனே இடமானே, கடையில் அங்கே என்ன வேலை உனக்கு?
ಇಲ್ಲ
ಅಂಗಡಿಗೆ ಹೋಗಿದ್ದಂತೇನು?
ಹೋಗಿಲ್ಲ ಸ್ವಾಮಿ.
நான் பார்த்தனே.
ಇಲ್ಲ ಸ್ವಾಮಿ, ಹೋಗಿಲ್ಲ.
சரி, இப்போ நான் பார்த்தது பொய்யா?
ಏಯ್, ಅಂಗಡಿ ಹತ್ರ ಏನಾನು ಹೋಗಿದ್ಯಾ?
ಇಲ್ಲ, ಹೋಗಿಲ್ಲ.
ಸರ್ಕ್ ಗಿರ್ಕ್ ತರೋದು ಹೇಳ್ತಾನ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
ಹೋಗಿಲ್ಲ.
ಅಂತ ಹೋಗವ್ರತ್ತ ದೇವರು.
ಹೋಗಿಲ್ಲ ಸ್ವಾಮಿ ನಾನು ಅಲ್ಲಿ ಹತ್ತಿರ.
நான் பார்த்த நடமான கடையில் உனக்கு நீ வந்து போகிறதில்ல.
ಹಾಂ.
சரி, நான் ஒத்துக்கிறேன்.
ಹಾಂ.
கடையில் அங்கே என்ன வேலை?
ಕಡಿಲ್ಲ ನಾವು போடாதால் என்ன கடையில் வேலை?
அதை நீ கேள.
ಈಗ ನೀನು ಹೋಗಿಲ್ಲ ಅಂಗಡಿಗೆ, ಸ್ವಾಮಿ ಏನು ಹೇಳ್ತಾರೆ, ನಾನು ತಪ್ಪು ಹೇಳ್ತೇನೆ, ನೀ ತಪ್ಪು ಹೇಳ್ತೇನೆ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ.
ಹೋಗಿಲ್ಲ ಸ್ವಾಮಿ, ಹೋಗಿಲ್ಲ. ಹ್ಞೂ.
நான் உனக்கு லாரி வந்து பணத்தை கட்டி க்ளோஸ் பண்ணி விட்டு உனக்கு உன் பேரில் மாற்றுற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
ನಾನು ಹೋಗೇ ಇಲ್ಲ
சரியா? அதெல்லாம் பயப்பட வேணாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒரே வாய்ப்பு தான்.
ಆமா ಸ್ವಾಮಿ,
முழுசும் கடன் வாங்கி போட்டிருக்கேன்.
ಆமா ಸ್ವಾಮಿ, வட்டியே கட்டுறீங்கள
அதுலேருந்து தப்பிக்க வச்சு உனக்கு லோடும் ஓட்டி கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து எல்லாம் சரி பண்ணிடுறேன். இந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்க சொல்லிடு.
சாமி.
சரியா?
ಸ್ವಾಮಿ, ಹೋಗಿಲ್ಲ.
சரியா? நான் வந்து உன்னை நீ சரக்கு அடிக்கிறேன்னு நான் சொல்லலை. உனக்கு கடையில் அங்கே என்ன வேலை அதுக்கு கேட்டால் அதுக்கு பதில்.
ಅಂಗಡಿ ಹತ್ರ ಏನಕ್ಕೆ ಹೋಗೇ ಬೇಡ, ಅಂಗಡಿ ಹತ್ರ ಏನಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದಂತ ನೋಡು.
நீ யோசனை பண்ணி எங்கிட்ட சொல்லாட்டி பரவாயில்ல, நீ திருத்திட்டீன்னா சரிதான்.
ಹಾಂ, ಅಂಗಡಿ ಹತ್ರ ಹೋಗೇ ಬೇಡ, ಅಜ್ಜಿ ಏನು ಸ್ವಲ್ಪ ಹತ್ರ ಹೋಗು.
சரியா? கிட்ட வேண்டாமான நான் கேட்குறான்னு மண்டையாட்டக்கூடாது. எப்படி இங்கேருந்து போனால் போதும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஆமாம் சாமி நான் போனது உண்மைதான் அப்படின்னு பொய்யும் சொல்லக்கூடாது. உண்மையை சொன்னால் சரி.
ಹಾಂ ಸರಿ ಸರಿ, ಹಾಂ
போனேன் போகலை அவ்வளோதான். அதனால் 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளி. சரியா? அடுத்த ஒரு 8 நாளுக்குள்ளே போய் பேசு.
ಹ್ಞೂ ಸರಿ ಸ್ವಾಮಿ,
ஒன்றா நீயும் கூட போ, இல்லாமல் இருந்தால் நீ போய் பேசு. ஸ்ட்ராங்காக பேசணும் அப்படின்னா அடுத்த 20 நாள் இங்கே அம்மாவாசைக்கு வர்றதுக்குள்ளேயே செட்டில்மெண்ட் பண்ணிடலாம்.
ಸರಿ ಸ್ವಾಮಿ.
இந்தா 3 நாளைக்கு இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி.
ಅವ್ರಿಗೆ ಒಂದು வருமானம் இல்லை, வட்டி கட்டுற கூட வட்டிக்கு இல்லை சாமி.
அதைத்தான் சொல்கிறேனே,
இந்த 10 லட்சம்
அதுக்கு தான் இப்போ நானும் சொல்கிறேன். இந்தா இதை பாங்காக வச்சுக்க.
இது 10 ரூபா கொடு.
3 நாளைக்கு இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. கூட யாரோ ஒரு ஆள் போய் பேசுகிறமான.
சரி சாமி.
சரியா? அமாவாசைக்கு வர்றதுக்குள்ளே
அவங்க பசங்களை யாருன்னு ஒரு ஆள் உள்ள மாமா அவங்களால யாருன்னு ஒரு ஆள் அனுப்ப சொல்லலாம்.
செட்டில்மெண்ட் பண்ணிடுவேன்.
சரி சாமி, பண்ணி சரி சாமி,
அதுக்கு உண்டானது நீ பேசணும். வரும்போது செட்டில்மெண்ட் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமாவாசைக்கு நான் வந்து பார்ப்பேன்.
சரி சார்,
ஆனால் அதுக்கு போய் நானும் முயற்சி எடுத்தாச்சு.
சரி.
நீ போய் பேச சொல்லு.
லோடும் இல்லை.
நான் அமைச்சு கொடுத்துறேன்ல கூட வரும்போது.
சரி சாமி, ஆ சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் மொய்யானம்பாளையம் போயிடுச்சுப்பா. உன் குடும்பத்தை போய் பார்த்தேன். உன் மகனை வந்து மகனுக்கு வந்து கேட்டேன். இப்போ மகன் ரெடி ஆகிட்டான்ல, வேலைக்கு கிளம்பி போயிட்டான். போய் காலைல விட்டோம். வீட்டை விட்டே வெளியில் போக மாட்டேன். எப்படியாவது கருப்பசாமி அவனுக்கு வேலையை அனுப்பணும், வீட்டிலேருந்து வெளியில் கிளப்பணும் அப்படின்னு வந்து கேட்டேன். அதனால் கருப்பசாமி உனக்கு பிரச்சனையை முடிச்சாச்சு. அதனால் இப்போ மாமியாருக்கு வந்து இப்போ ஒரு பிரச்சனை. அதனால் இப்போ வந்து இத்தனை வருஷமாகவும் பிரச்சனை பண்ணுறான், இப்போவும் அளவுக்கு அதிகமான பிரச்சனை பண்ணுறான். இப்போ இதை பண்ணின மாதிரியே அதையும் சீக்கிரம் பண்ணி தரணும். எண்ணி ஒரு 3 மாதம், 20 வருஷமாக டார்ச்சர் இருக்குதுல்ல, எண்ணி 3 மாதத்தில் இப்படி ஆஃப் பண்ணி கொடுத்தா போதுமா? அதனால் நான் கருப்பசாமி 3 மாதத்துக்குள்ளே அந்த பேச்சும் இல்லாமல் நீ எதுவுமே பேச வேண்டாம். நான் கொடுக்குற கனியாக கொண்டுட்டு போய் இப்போ எல்லாம் ஒரே சாப்பாடா?
இதெல்லாம் அவங்க தாங்க, நாங்கள் போக மாட்டோம்.
நீ அங்கே போவையா? போக மாட்டேன். அங்கே யார் போவா?
ஒருத்தரும் போகிறதில்லைங்க, யாரும் போகிறது.
நீயும் போக மாட்டேன். சரி, அவங்க கண்ணுக்கு படுற மாதிரி அறுத்து போட முடியுமா?
ஆ
உள்ளே சாப்பிட கொடுக்காட்டி பரவாயில்ல, அறுத்து மட்டும் மஞ்சள் தொடச்சி போட்டுரு. சரியா? அதே மாதிரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போ. இப்படி நான் சொல்கிற டைம் ஒரு 2-3 டைம் வந்துட்டு போ. நீ கேட்டதை ஒரே கருப்பசாமி அப்படியே வாயை கட்டி எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்தேன். கிட்டவா
திருடிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அது அதுக்கு பதிவு வேணுங்க சாமி.
எதுக்கு
பாலை கறந்துட்டான்னு சொல்லுது. யார் கறந்தாங்களோ அவங்க குரூப் காமிச்சோணும் எனக்கு.
அதை நான் காட்டிடுறேன் கிட்டவா நீ. இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நான் உன்னை அறுத்து போட சொல்கிறதுக்கும் கெட்ட வேர் உருவாக்கி உன்னை திருடி பட்டம் கட்டுறதுக்கும் இதுக்கெல்லாம் அறுத்து போட சொல்கிறது காரணமே அதுதான். நீ அறுத்து மட்டும் போட்டுரு, அது யாருன்னு கண்ணு முன்னாடியும் காட்டிடுறேன். அதே மாதிரி உன்னை பேசுறதுக்கு இல்லாமையும் சரி பண்ணி கொடுத்துறேன். அப்படி இருந்தால் போதும்ல. இதை பாங்கா வச்சுக்க, உன்னை கொண்டுட்டு போய் நாளை அறுத்து போட்டுரு. நான் கருப்பம் கூடவே வந்துடுறேன். அதே மாதிரி இப்போ தற்காலிகத்துக்கு உன் மகன் வேலைக்கு போகட்டும். அதே மாதிரி படித்த படிப்புக்கு வேலை இன்னொரு 3 மாதத்தில் அமைச்சிடுவேன். அப்போ நிரந்தரமான வேலை கிடச்சிடும். கிட்டவா. இதை நீ 2 ஆளும் பகுதி பகுதி சாப்பிட்டணும், கூடவே வரம்பு. கருப்பசாமி மறுபடி ஜந்த உறுப்பா, மறுபடி கேரளா போயிடுச்சுப்பா. நமக்கு நல்லபடியாக வாகனம் ஓடணும் அப்படின்னு என் மகன் வந்து கேட்டேன். கேட்டேன் இல்லையாடமானே?
ஆமாம்
அதனால் இப்போ உனக்கு நல்லபடியாக ஒரு வண்டி இப்போ ஓடிட்டுருக்குது, ஓடிட்டுருக்கேன் இல்லையா?
ஆமாம்
அதனால் வாகனத்தை போகிற அளவுக்கு ஓட்டியிருக்கேன். அதே மாதிரி இப்போ நிரந்தரமான ஒரு வாடகை ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு.
ஆமாம்
அது வந்து இப்போ தற்காலிகமாக அவன் பேச்சை கேட்டு இன்னொரு வாகனத்தையும் எடுத்து இப்போ ரெண்டுக்குமே வேலை கொடுக்கறதில்ல, அப்படி தானே?
ஆமாம் ரெண்டு பேரும்.
அதனால் நான் கருப்பசாமி உனக்கு 2 வாகனத்தையும் அதே ஆள் உனக்கு பழைய அளவுக்கு கூப்பிட்டு ரெகுலர் வாடகையும் கொடுத்து கடனையும் கட்டி நீ கேட்டது பக்கம் ஓரளவு கொஞ்சம் பணம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி சரி.
அதே போல் முழுசும் கடனை கட்டி நிம்மதியாக வாழ்ந்தால் போதுமா?
ஓ அது
போய் காலில் விட்டுவான். அதே போல் கருப்பசாமி நம்மளோட எதிர்பார்ப்பு போலயே உனக்கு நல்லபடியாக வாகனத்தை நாளையிலேருந்து இன்னொரு வண்டிக்கு இப்போதைக்கு வேறு வாடகை வர்ற மாதிரி அமைச்சு தரேன்.
சரி சரி
ஆனால் அடுத்த ஒரு 13 நாள் பொறுமையாக இருக்கும், சரியா?
சரி
அம்மாவாசைக்கு இங்கே வர வரைக்கும், அம்மாவாசைக்கு என்ன வந்து பார்க்கணும்.
சரி
அம்மாவாசை வர வரைக்கும் பொறுமையாக இருக்கும். அம்மாவாசைக்கு வந்துட்டு போனதே அதுக்கு அடுத்த வாரம் அவனே கூப்பிடுவேன்.
சரி
நாளைக்கே கூப்பிட்டாலும் கூப்பிடுவேன். ஆக மொத்தம் அம்மாவாசை வரைக்கும் டைம் கொடுத்துருக்கேன்.
சரி.
எப்போ கூப்பிட்டாலும் நீ எப்பவும் போல் நீ அவனுக்கு வாடகைக்கு போகலாம்.
ஓ
இத்தனை நாள் கூப்பிட்டு போகலை, வேறு வண்டி விட்டான், இன்றைக்கி அவன் போகட்டு அப்படின்னு உன் மகன் சொல்கிறக்கூடாது.
ஆ
அவனை கூப்பிட வைப்பேன்.
சரி.
எப்போ கூப்பிட்டாலும் போயிடணும், நாளைக்கே கூப்பிட்டாலும் போயிடணும்.
ஓ
அவன் 2 வண்டிக்கு வாடகை கொடுக்குறாலும் சரி, ஒரு வண்டி கொடுத்தாலும் சரி, நீ உள்ளே மட்டும் நொலை.
4 வருஷமாக ரெகுலராக ஓடிக்கிட்டு இருந்தது.
அதைத்தான் சொன்னேன், தற்காலிகமாக இப்போ ஒரு மாதம் இல்லை, அதையும் உனக்கு நான் சரி பண்ணி அதே ஆள் உனக்கு கூப்பிட வச்சிடறேன்.
அதான்.
கிட்டவா. இதை 2 வாகனத்தில் வச்சிடணும்.
சரி
இதை கொண்டுட்டு போய் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்து நல்ல முறையாக வாகனத்தை பழைய இடத்துலையே உனக்கு ஓட்டி கொடுத்து கடனை கட்டி கொடுத்து எல்லாரும் போல் நிம்மதியாக உன்னை வாழ வச்சிடறேன்.
ஓ
அப்படி அமைச்சா போதுமா?
ஓ அதே.
அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்ப்பான், மாலையை பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும், கூடவே வரும்போது. கருப்பசாமி மறுபடி ஊருக்கு பேர் சென்னிமலை வச்சுப்பா. சரிப்பா, அப்படியா? சரி. இப்போ என்ன வேலை பார்த்து வச்சுருக்க?
போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து.
அப்போ அதே வேலை வேணும் அப்படி தான் கேட்டிருக்கேன். அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. மறுபடியும் ஒரு 2 பாட்டில் ஊற்றுப்பா.
அதனால் நம்ம கேட்ட வேலை தான் கிடைக்கல, இந்த வேலையாவது கிடச்சிருமா? கண்டிப்பாக கிடச்சிரும்.
சரி
அதுக்குண்டான வேலை நான் உனக்கு அமைச்சு தந்துடுறேன்.
சரி
அதே மாதிரி நம்ம தொழில் அப்படின்னு போய் பார்க்கும்போது இப்போ நிரந்தரமான தொழில் இப்போ கொடுத்துருக்கேன்.
சரி சரி
அதில் இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல.
சரி
அதனால் போட்டிக்கு பொறாமைக்கு ஆறு இருந்தாலும் சரி, நம்மளுக்கு உண்டான வேலையும் ஓடும், மிஷினும் ரிப்பேர் ஆகாமல் இருக்கும்.
ஆமாம்.
ஆக மொத்தம் இப்போ கணவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை, அதையும் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
ஆ சரி
இதை 3 நாளைக்கு உன் தகப்பனுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லி இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி மிச்சம் 3 பேர் இருக்கிறோம்.
சரி. ம்.
யார் யார்?
பையனா பாப்பா.
3 பேர். மறுபடியும் 3, ஆளுக்கு 1 பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி சரி
நோய் நொடி இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்து அதே மாதிரி தொழிலும் நல்லபடியாக அமைச்சு நீ கேட்டதோட போஸ்ட் ஆஃபீஸில் வேலையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சரி.
அதுக்குண்டான முயற்சி நீ எடுத்துடலாம். அதனால் நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன்.
ஆளுங்க வந்தாலும் ஒருத்தர் சொல்லி சொல்லி பூட்டிட்டு போயிடுறாங்க சார்.
நான் தான் சொன்னேன், ஆளுக்கு தொந்தரவு இன்னையிலேருந்து வராது.
சரி.
யார் எது பண்ணினாலும் உனக்கு உள்ளதை நான் கருப்பன் ஓட்டி கொடுத்துருவேன்.
எனக்கு என்ன பிரச்சனை பார்த்து சொல்லுங்க சார். என்னால் ஒன்றும் முடிய மாட்டேங்குது. வேலைக்கு போனாலும் செய்ய முடிய மாட்டேங்குது.
அப்படி அதுக்கு தான் இப்போ 3 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லியிருக்கேன்.
சரி
எதுவாக இருந்தாலும் இங்கேயே பிடிச்சி நிப்பாட்டிடுவேன்.
சரி.
அதனால் நாளையிலேருந்து உனக்கு எந்த பிரச்சனையும் வராது போ.
கனி சாப்பிட்டா நல்லா இருக்கு, மறுபடியும் அதே தொல்லை.
அப்போ 8 நாள் இதுக்கு டைம் போட்டுக்க.
சரி
8 நாளைக்கு நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னொரு 8 வந்துட்டு போ.
சரி சரி
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையோடு இங்கேயே பிடிச்சி நிப்பாட்டிடும் போ.
சரி சரி.
கூடவே வரம்போ.
நல்ல வேலையை பார்த்து கொடுத்து போதும்.
கருப்பசாமி மறுபடியும் மணப்பாறை வச்சுப்பா. மணப்பாறை உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்தல கருப்பசாமி என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பச்சு எடுத்து எனக்கு கொண்டாந்து சக்கரை பொங்கல் வர வியாழக்கிழமைக்கு வைக்கணும்.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
சக்கரை பொங்கல் 18 வீடு மடிப்பச்சு எடுத்து எனக்கு பொங்க வச்ச அப்படின்னா நீ கேட்டது போல் சர்ச்சுக்கு படிக்கணும், அப்படியே இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த படிப்பும் உனக்கு நீ கேட்டது போல் நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல ஒரு வேலையும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் நல்லபடியாக படிக்க வேண்டிய படிக்க வச்சு தொழிலும் அமைச்சு குடும்பமும் அமைச்சு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதே மாதிரி ஒரு சில சிக்கலெல்லாம் இருக்குது மகளே.
ம்
அதனால் வந்து 18 வீடு மடிப்பச்சு எடுத்து எனக்கு பொங்க வச்சுட்டு எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டுட்டு வா.
ம். சரி சாமி.
உனக்கு வியாழக்கிழமைக்கு இதுக்கு தீர்ப்பு நான் அமைச்சு கொடுத்துறேன், கிட்டவா. ஆக மொத்தம் இன்னையிலேருந்து குடும்பத்தில் தாயும் தகப்பனா கருப்பசாமி நான் கூட இருக்கேன். உன் பிரச்சனையை தீர்த்து விட்டால் போதுமில்ல, நான் கருப்பசாமிக்கு தீர்த்து கொடுத்துருந்தா அதை பாங்க நிலவாசப்படியில் கட்டிடணும்.
சரி சரி.
இதில் எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிடணும். நான் கூடவே வந்துடுறேன்.
பையன் வேலை
அதுக்கு தான் இப்போ சொன்னேன், 18 வீடு மடிப்பச்சு எடுத்து எனக்கு சக்கரை பொங்க வச்சிரு.
இது பெரிய பையன் இல்லை, சின்ன பையன் தான் ஜட்ஜு.
நான் குடும்பத்தில் அத்தனை பேத்துக்கும் சொல்லியிருக்கேன். சரியா?
சரி
என் குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் மகளை இருக்குது.
சரி சாமி.
அதனால் ஓடி போய் பார்த்துட்டு வர்றதுக்கு 18 வீடு மடிப்பச்சு எடுத்து பொங்க வைக்க சொல்லியிருக்கேன்.
சரி சாமி.
நானும் என் சகோதரனும் வழக்காடி பார்த்தோம்.
சரி சாமி.
அதனால் வியாழக்கிழமை தான் தீர்ப்பு சொல்லணும்டா அப்படின்னு இருக்கேன்.
சரி சாமி.
அதனால் உனக்குள்ள பிரச்சனை இன்னையிலேருந்து நான் தீர்த்து கொடுத்துறேன்னு என்னோடய பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன்.
ம். சரி சாமி.
அதனால் இன்னையிலேருந்து இன்றைக்கே உன் கூட வந்துடுவேன்.
சரி சாமி.
சொல்கிறேன்.
சரி, இந்த இடம்
பக்கத்தில் வருது. அது நமக்கு அமையுமா அமையாதுங்களா?
உனக்கு எல்லாமே வியாழக்கிழமை சொல்லிடுறேன். இன்றைக்கே சொல்லணுமா? வியாழக்கிழமை அன்னைக்கு உனக்கு அமையிற மாதிரியே பண்ணித்தரேன். ஆனால் இன்றைக்கி தீர்ப்பு வேணாம் சொல்கிறேன்.
சரி சரி
நான் சொன்ன மாதிரி எனக்கு பொங்க கொண்டாந்து வை, என் பேரை சொல்லி 18 வீடு மடிப்பிச்சு எடுத்து கொண்டாந்து வை, உனக்கு அன்னைக்கே தீர்ப்பு சொல்லிட்டு போகிறோம்.
சரி சரி சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததில் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானு. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி உடல்நலை வந்து ஒரு ஆளுக்கு சரியில்லை, அப்படித்தானே? அதனால் உடல்நலையும் கருப்பசாமி சரி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி குடும்பத்திலையும் பெரும் பெரும் சிக்கல். நம்ம எவ்வளவு தான் மேடேறணும்னு நினச்சாலும் மேடேற முடிய மாட்டேங்குது. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக, கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பனா கூட இருந்து உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்து உன் பிள்ளைக்கும் ஓரளவுக்கு எல்லாம் சரி பண்ணி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா, பிள்ளைக்கு வந்து நான் கொடுக்குற கனி 3 நாளைக்கு தேய்ச்சி குளிக்க வைக்க முடியுமா?
குளிக்க வைக்க முடியும் சாமி.
இந்தா
பிள்ளைக்கு வேலை.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வை. எத்தனை பக்கம் போனோம், எந்த மாற்றமும் தெரியல, கேட்டில்ல?
ஐயா சாமி வேண்டிக்கிறேன்.
அதனால் கருப்பசாமி கடைசி என்கிட்ட வந்திருக்க.
ஆமாம்.
இந்த கனிலேயே உனக்கு வர வியாழக்கிழமைக்குள்ளே மாற்றம் தெரியும். சரியா? இவ்வளோ வருஷம் இருந்துச்சுல்ல, இதை வியாழக்கிழமைக்குள்ளேயே உனக்கு மாற்றம் தெரியும்.
இன்னும் ஆமாம்.
எப்படி இருக்குதுன்னு வந்துட்டு எனக்கு சொல்லணும்.
தொழில்.
அதே மாதிரி தொழிலை பற்றிலாம் பயப்பட வேணாம்.
என் சின்ன பொண்ணு படிக்கிறா நல்லாதான், ரொம்ப குறும்பு சேட்டை பண்ணுது சாமி.
நான் கொடுக்குற கனியை புழிஞ்சு கொடுத்துரு, உள்ளுக்கு சாப்பிட்டுரு.
சரி சாமி.
வியாழக்கிழமைக்கு என்ன வந்து பார். நீ கேட்டது போல் நான் கருப்பசாமி எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துரு. ஒன்றை பாங்கா வச்சுக்கப்பா வாகனத்தில்,
பக்கத்து வீட்டுக்காரன் பாடா படுத்தி எடுக்கிறான், என்ன பண்ணுறது?
அதை ஒன்றை வந்து வாகனத்தில் வச்சுக்க.
சரி சாமி.
ஒன்றை கொண்டுட்டு போய் மகளுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரி சாமி.
இந்தா பக்கத்து வீட்டில் மனசில் வேண்டிட்டு நாளாக அறுத்து உன்னோட எல்லைக்குள்ளே மட்டும் போடு.
ஆ ஆ
நான் கருப்பசாமி யாருங்கிறது வர வியாழக்கிழமைக்குள்ளேயே காட்டுறேன். போ, வியாழக்கிழமைக்கு மாலையும் பாட்டில் என்னை வாங்கிட்டு என்னை வந்து பார்ப்பான்.
சரி சாமி.
கூடவே.